கொரோனா தொற்றினால் உயிரிழந்த பெற்றோர்களின் குழந்தைகளை பாதுகாக்க மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் விருதுநகர் அரசு மருத்துவமனைகளில் தகவல் பதாகைகள் ஒட்டப்பட்டது. தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாவது அலை அதிதீவிரமாக பரவி வரும் நிலையில் இதை தடுக்க தமிழக அரசு பல்வேறு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. எனினும் மாநிலம் முழுவதும் கொரோனா தொற்று பாதித்தவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டுதான் வருகிறது. மேலும் கொரோனா தொற்று பாதிப்பினால் இறந்தவர்களின் எண்ணிக்கையும் கணிசமாக உயர்ந்தே வருகிறது. இந்நிலையில் விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவரின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மற்றும் சமூக பாதுகாப்புத்துறை சார்பில் விருதுநகர் மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் தொற்றினால் பாதிக்கப்பட்ட பெற்றோர் இறந்த நிலையில் அல்லது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பெற்றோரை பராமரிக்க இயலாத நிலையில் உள்ள 18 வயது நிறைவடையாத குழந்தைகளின் பாதுகாப்பினை உறுதி செய்ய அக்குழந்தைகளுக்கு தங்குமிடம், உணவு, மனவள ஆலோசனை உள்ளிட்ட இதர அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் வழங்கி பராமரிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. எனவே இக்குழந்தைகள் பற்றிய தகவல் தெரிந்தவுடன் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலை விருதுநகர் அலுவலக தொலைபேசி எண்ணான 04562 293946 என்ற அலைபேசி எண்களுக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மாவட்ட சமூக பாதுகாப்புத்துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அலுவலர் குழந்தைகள் நல குழு தலைவர் எஸ். கலாராணி, உறுப்பினர் சதீஷ்குமார், தலைமை மருத்துவர் அரவிந்த் பாபு, வேர்ல்டு விஷன் திட்ட அலுவலர் பாலசுப்ரமணியன், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் கார்த்திக் ராஜன், சைல்ட் லைன் களப்பணியாளர் சாரதா ஆகியோர் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அரசு சிகிச்சை மையம் மற்றும் மருத்துவமனைகளில் ஆய்வு மேற்கொண்டு அங்குள்ள தொற்று பாதிக்கப்பட்ட பெற்றோர்களின் விவரங்களை சேகரித்து மருத்துவர்களிடம் ஆலோசனை செய்து கொரோனா தொற்று பாதிப்பிற்குள்ளான குழந்தைகளை பாதுகாப்பதற்காக மேற்கொண்ட முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் சிகிச்சை அளிக்கப்படும் பல்வேறு மருத்துவமனை வளாகத்தின் முன்பு இது குறித்த அறிவிப்பு பலகைகளை வைத்துள்ளதாகவும் தெரிவித்தனர்.